நம்ம ஸ்டைலில் ஃப்ளிப் அடித்தோம்னா வாவ், இங்கே பாருங்கள் வேற மாதிரி வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டம்ளர் KOZAH PUTTU வந்து சக்ஸஸ்ங்க உண்மையாக.
பருப்பு, பப்படம், கிழங்கு எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம்.
புட்டை சாப்பிட்டோம்னா ம் ஆமாம். Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, டைட்டில் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, கடலைக்கறி ப்ளஸ் KOZAH PUTTU நம்ம செய்ய போகிறோம். KOZAH PUTTU, அதுவும் பார்த்தீங்கன்னா KOZAH புட்டுக்கு வந்து அந்த KOZAH PUTTU மேக்கர், அந்த KOZAH PUTTU சட்டி இல்லாமையே எப்படி நம்ம வந்து இன்றைக்கி செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மற்றதெல்லாம் வந்து நம்ம cooking இல் செய்யும் போது பேசி. ஓகே வாங்க, அப்படின்னு நம்ம பாட்டி வீட்டில் தான் செய்ய போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து KOZAH PUTTU செஞ்சுக்கலாம், அப்புறம் வந்து கடலைக்கறி மேக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த KOZAH புட்டை வந்து நம்ம பாட்டி தான் செய்ய போகிறாங்க. அதனால் நம்ம பாட்டி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே வாங்க, இப்போ ஆரம்பிக்கலாம்.
இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே பச்சரிசி ஊற வச்சிடணும். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு ரெண்டு டைம் கழிஞ்சிட்டு தண்ணி நல்லா வடிகட்டணும். வடிகட்டி ஃபேனில் காற்றுல உணர விட்டுறணும். உணர்ந்த உடனேயே லைட்டாக உப்பு போட்டு தண்ணியில் இப்படி பளபளன்னு பெ பண்ணிக்கணும். மாவு பளபளன்னு இருக்கணும். ம்
அதாவது வந்து மாவை எப்படி அரைக்கணும்?
அஞ்சு நிமிஷம் அரிசி ஊற வச்சு நல்லா ரெண்டு டைம் கழிஞ்சிட்டு, இல்லை பருபருன்னு பருபருன்னு சும்மா ரவை பதத்தை விட ஓரளவுக்கு வ வழுவழுன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் பளபளன்னு இருக்கணும்.
இல்லை நைஸாக அரைச்சிடணுமா? இல்லை நைஸாக அரைக்கக்கூடாது.
நைஸ் அரைக்கக்கூடாது. நைஸ் அரைச்சா வழுவழுன்னு நல்லா இருக்காது. நல்லா பளபளன்னு நல்லா இப்படி பண்ணிக்கணும். தண்ணி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி வரமாகவும் இருக்கக்கூடாது. நல்லா பளபளன்னு அப்படியே லேசாக அப்படி பிரட்டி விட்டு கட்டி இல்லாமல் பொடிச்சுக்கணும்.
உப்பு
உப்பு தண்ணியில் போட்டு கலந்துக்கணும். தண்ணியில் ஊற்றி
தண்ணியிலே லைட்டாக உப்பு போட்டு அப்படியே தொளிச்சு விட்றணும்.
ஆ ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம KOZAH PUTTU சட்டி இல்லாமையே நம்ம செய்கிறோம்னு சொல்லியிருக்கோம். அதனால தான் இட்லி பாத்திரத்துலேயே வந்து KOZAH PUTTU செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பாத்திரத்தில் செய்கிறோம். நீங்கள் இட்லி ஆட்ட ஷேப்பெல்லாம் வராது, நம்ம ஒரிஜினல் KOZAH PUTTU ஷேப்பில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் நம்ம எப்பயுமே நீங்கள் இட்லி வேக வைப்பீங்களே, அதே மாதிரி உள்ள தண்ணியை ஊற்றி அந்த இட்லி பாத்திரத்தோடைய மேல் சட்டில் அதை மட்டும் வச்சுக்கோங்க.
ம்
அந்த மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டம்ளரில் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். சில்வர் டம்ளர் இருக்கு இல்லைங்க நம்ம வீட்டில், அதில் வந்து KOZAH PUTTU செய்ய போகிறோம்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து நம்ம
தேங்காய் தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் எடுத்து போட்டுட்டு மாவு
உள்ளே வந்து லைட்டாக தேங்காய் ஸ்டஃபிங் போட்டு மேலே வந்து இப்போ நம்ம அந்த அரிசி மாவை போட்டோம்.
தேங்காய் துருவல் போட்டு திருப்பி மாவு.
அழகாக ஒரு ஒரு குழிக்கும் ஒரு ஒன்று அழகழகாக.
ம் மாவு போட்டு பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போகல தினம் இட்லி தோசை இட்லி தோசை, அம்மா இட்லி தோசையே கொடுக்குதுன்னு அதுக்கு சங்கடப்படுவாங்க சாப்பிட்றதுக்கு. நாம் ஒரு நாளைக்கு மாற்றி இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க.
இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ம் ம்
பட் ஆனால் இட்லி தோசை வந்து ரொம்ப ஃபேவரட் எனக்கு.
தினம் அதுவே கொடுக்கறதுக்கு கொஞ்சம் மாற்றி கொடுத்தா குழந்தைங்க நல்லா இஷ்டமாக சாப்பிட்டு போவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் அரிசி மாவு தான், இதுவும் வந்து அரிசி மாவு தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இதில் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். நம்ம வந்து கடலைக்கறி போட்டு சாப்பிட போகிறோம்.
குழந்தைகளுக்கெல்லாம் சர்க்கரை போட்டு கொடுக்கலாம், அது இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் சர்க்கரை.
நாட்டு சர்க்கரை உள்ள கறி வச்சு இன்னும் எக்கச்சக்கமான டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து அதாவது இட்லி சட்டியில் வச்சாச்சு. நம்ம அஞ்சு இட்லி போடுற மாதிரி இருக்குது. அதனால நம்ம கரெக்டாக பாருங்கள் அஞ்சு வச்சிட்டோம். இப்போ ஆல்ரெடி பாருங்கள், நம்ம அழகாக வந்து ஒரு இட்லி சட்டியில் எல்லாமே தேவையான அளவுக்கு ஒரு அஞ்சு ஆறு வந்து ஆறு கொலா புட்டு ரெடி ஆகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
ம்
ஓகே, இந்த இந்த டிஷ்ஷு ஃபுல்லாமே வந்து ஹெல்த்தியானது தான்.
ஆ ஹெல்த்தியாக இருந்தால் தேங்காய் பூ நெஞ்சுக்கு நல்லது. தேங்காய் பச்சரிசி இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லது. ச பச்சரிசி ஜூடுன்னு சொல்லுவாங்க, ஜூடு இல்லை, உடம்புக்கு நல்லது, அது சத்தானது.
ஓகே, இப்போ நம்ம வந்து நல்லா ஆவி வருது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து இதை
அதில் வேகுது.
புட்டு பார்த்தீங்கன்னா இது ஒன் சைடில் வெந்துட்டுருக்கு.
இதெல்லாம் கடலை கறி ரெடி பண்ணலாம்.
சிம்பிளானதான். நார்மலாக நம்ம வந்து சுண்டல் குழம்பு வைப்போம்ல அதே மாதிரி, ஆனால் கொஞ்சம் நம்ம பாட்டி டிஃப்ரெண்ட்டாக வந்து kerala ஸ்டைலில் செய்கிறாங்க.
ம் இந்த முதல் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சோன்னு கொஞ்சம் கடுகு, வெங்காயம்,
பாருங்க, அப்படியே ஆனியன்லாம் வேறு லெவலில் கோல்டன் ப்ரௌனில் அப்படியே ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா இவ இவனுங்களெல்லாம் போட்டு அப்படியே கருவேப்பிலையும் போட்டுக்குங்க.
கருவேப்பிலை தழை,
அவன் தான் நல்லா ஃப்ளேவராக கொடுப்பான், நல்லா மணமாகவும் இருப்பான்.
வெங்காயம் ரெண்டு நல்லா பாதி வணங்கினோடனே ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி பொடியாக எடுத்து உள்ளே போட்டோம். வணங்கும் போது மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வணங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுறணும். உப்பு போட்டால் வெங்காய தக்காளி சீக்கிரம் வணங்கும், அதுக்காக உப்பு போட்டுறணும். இந்த கறி மசாலா தூள் கொஞ்சம்,
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கறி குழம்புக்குலாம் நம்ம ஒரு மசாலா, சீக்ரெட் மசாலா நம்ம ஒன்று போட்டோம்ல, அது வந்து உங்களுக்கு சீக்கிரம் நம்ம சொல்லிடுறோம். அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க இது எப்படி மேக் பண்ணணும் அப்படின்னு, அதை சொல்லிடுறோம். இது வந்து நம்ம வீட்லேயே வந்து அரைச்ச மசாலா தூள், கறி மசாலா. அதாவது இந்த ஒரு மசாலா வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம்.
கறி மசாலா தூள்,
தேங்காய் போட்டு ஆட்டி வைக்கிற எல்லா குழம்புக்குமே இந்த மசாலா போட்டுக்கலாம். இந்த கறி குழம்பு எல்லா குழம்புக்கும் கொஞ்சம் கரம் மசாலா தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இது கறி மசாலா.
அந்த மசாலா தூள் இருக்கட்டும், இது லைட்டாக வந்து ஃப்ளேவர் வர்றதுக்காக கறி மசாலா தூள். ஓகே, மசாலா தூள்லாம் போட்டக்கப்புறம் பார்த்தீங்களா வந்து ஃப்ளேவரே எப்படி வித்தியாசமாகிடுச்சு. செம்ம ஃப்ளேவராக கலரு பார்த்தீங்கனாலே தெரியும், செம்மையாக இருக்குது.
மக்கள்ஸ், நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது அப்படின்னா கடைசியில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நல்லா நல்லா வந்திருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா வண நல்லா வணங்கிருச்சு.
ஓகே, இப்போ நம்ம வந்து சுண்டலும் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே நம்ம வந்து ஊற வச்சிட்டோம்.
ஆமாம்,
அந்த சுண்டலை வந்து வேக வச்சாச்சு. வேக வச்சு அப்படியே நம்ம டேரெக்டாக வந்து இந்த மசாலா கூட ஆட் பண்ணுறோம்.
அதெல்லாம் வணங்கினோடனே இந்த சுண்டல் சுண்டல்
ஓகே, இதுதான் வந்து நம்ம வந்து சுண்டல்னு சொல்லுவோம். மலையாளத்தில் kerala ல வந்து கடலை கடலை அப்படின்னு சொல்லுவாங்க.
கடலை
சுண்டல் குழம்பு தான் வந்து நம்ம kerala ல வந்து கடலைக்கறி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து சுண்டல் குழம்புனே சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லிக்கலாம்.
போட்டேன். இப்போ உப்பு பத்து பத்துலையான்னு பார்த்துக்கல நம்ம.
லைட்டாக வந்து உப்பு பார்த்துட்டு அப்படியே வணங்கும் போதே வந்து நம்ம பாட்டி போட்டாங்க. ஆனால் உப்பு பத்தலைன்னா லைட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம் உப்பு பத்தலை.
லைட்டாக உப்பு கம்மியாக இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, கடலைக்கறியோட ப்ராசஸிங் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொத்தமல்லி தழை மட்டும் போட்டு நம்ம இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஆர் செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னொரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் புட்டு எப்படி வந்திருக்குன்னு. இதோட ஆவிலாம் பார்த்தாலே தெரியும், செம்மையாக வந்து பாயில் ஆகிட்டு இருக்கு. நானும் பார்க்குறது ஈகராக இருக்குது. நான் கொலா புட்டு வந்து உதிரி புட்டாக சாப்பிட்ருக்கேன். அப்புறம் வந்து நம்ம அந்த கொலா புட்டு சட்டியில் சாப்பிட்ருக்கேன். இது எப்படின்னு தெரியல, டிஃப்ரெண்ட்டாக பாட்டி சொன்னாங்க, வா வீடியோ எடுக்கணும் வா அப்படின்னு சொன்னாங்க. அதை ட்ரை பண்ணுறோம், வாங்க பார்ப்போம்.
நல்லா குழம்பு கொதிச்சோடனே இந்த எண்ணெய் எல்லாம் மேலே வருது.
பாருங்கள், குழம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணெய் விடுது, சூப்பராக இருக்குது. அந்த சுண்டலோடைய ஃப்ளேவரு எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கொலா புட்டுக்கு எப்பயுமே வந்து தண்ணியாட்டு குழம்பு வச்சாதான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து மசாலா ஸ்பைசிஸ் எல்லாமே போட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. சுண்டலும் பார்த்தீங்கன்னா நல்லா உடலுக்கு ஹெல்த்து, நல்லா சத்து கிடைக்கும்.
கடலைக்கறி ரெடி.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா கடலைக்கறி ரெடி. ஓரளவுக்கு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் வந்து கொதிச்சிருச்சு.
ஆ ஆ மல்லித்தழை நல்லா மல்லித்தழை போட்டு
அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஓகே
மூடி வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து நிமிஷம் வந்து கரெக்டாக ஒரு அக்யூரேட் டைம் வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்களா? ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பாட்டி. வாவ், நம்ம வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் தூளாட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நல்லா வந்து வெந்துருச்சு. ஓகே, இருங்களா, ஃப்ளிப் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஓகே, கொலாப்பட்டு ஃப்ளிப் பண்ணிங்க. அப்படியே மேலே ஒரு ரெண்டு தட்டு தட்டுங்க. ஓகே, நம்ம ஸ்டைலில் ஃப்ளிப் அடித்தோம்னா வாவ், இங்கே பாருங்க வேற மாதிரி வந்திருக்கு. பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. அந்த தேங்காய் மட்டும்தான் உதிரி வந்திருக்கு, ஏன்னா அது சாப்பிட்றதுக்கு. ஓகே, அடுத்த ஃப்ளிப் அடி போயிருங்க. நம்ம அஞ்சு போட்டிருக்கோம், அஞ்சு ஃப்ளிப் அடிப்போம். ஃப்ளிப் அடிக்கும்போது மேலே ஒரு ரெண்டு தட்டு தரணும். ஓ, தட்டு தட்டாமே வேற லெவலில் வந்துருச்சு கொலா புட்டு. டம்ளார் கொலா புட்டு வேற மாதிரி இருக்குது. குல்பீஸ் நம்ம பால் கடம்பு வீடியோ செஞ்சோம்ல அதே மாதிரியே இருக்குது.
வா, இங்கே பாருங்க, நம்ம நிறைய ஃப்ளிப் அடித்தோம். ஆனால் இதுதான் வந்து ஷேப்பு மாறாமல் இது ரெண்டுமே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. இது ஓரளவுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த தேங்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டம்ளர் குழா புட்டு வந்து சக்ஸஸுங்க, உண்மையாகவே வேறு லெவலில் வந்திருக்கு. நம்ம இப்போ டெஸ்டிங் பண்ண போகிறோம். ஏன் நம்ம வந்து சில்வர் டம்ளரில் பண்ணுறோம்னா, சில பேர்த்துக்கு வந்து இந்த குழா புட்டு மேக்கர், அந்த குழா புட்டு குண்டா வந்து அவைலபிள் இருக்கும், எல்லாமே இருக்கும். சில இடத்துல வந்து பிளாஸ்டிக்கில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம ஒன் யூஸ் கப் இருக்குல்ல, அதில் யூஸ் பண்ணி செஞ்சுருவாங்க. நம்ம வந்து நேச்சுரலாக யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக சில்வர் டம்ளரில் செய்கிறோம். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ரைட், இப்போ நம்ம வந்து கடலைக்கறியை ஊற்ற போகிறோம். இப்போ கடலைக்கறி பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸாக மாறிடுச்சுன்னு. இப்போ நம்ம அளவாக நம்ம ஒரு கொலா புட்டை ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ணிடுவோம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம அப்பிச்சி ரிவ்யூ பண்ணுவார். வா, வேற மாதிரிங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம். ஆனால் உள்ளுமே ஜம் ஜம்னு நல்லாவே சூப்பராக வெந்திருக்கு. ஓகே, அப்படியே நம்ம இதை சாய்ச்சி விட்டு அப்படியே கடலைக்கறி எடுப்போம். பார்த்தீங்கனாலே தெரியும், செம்ம அப்படியே வேறு லெவலில் வெந்திருக்கு. அப்படியே நல்லா நம்ம கடலை கடலையோட நிறைய கடலை ஆனியனோட எடுத்துக்குவோம். நல்லா நல்லா செம்மையாக ஆனியனு, அந்த சுண்டல், அதாவது கடலை எல்லாமே சேர்த்து இந்த கொலா புட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். ம் அல்டிமேட் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க, அப்படியே வெறித்தனமான டேஸ்ட்டு. நம்ம வந்து கொலாப்பட்டு இனிப்பு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி வந்து காரமாக கடலை கறி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட் டைமே மஸ்ட் ட்ரை, செம்ம டேஸ்ட்டு, செம்ம ஒர்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கொலாப்பட்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம அப்பச்சி வந்திருக்காரு. ஓகேங்களா? அவர் தான் வந்து kerala வில் வந்து நிறைய அந்த மாதிரி கொலாப்பட்டுலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ருப்பாரு. ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நல்ல டேஸ்ட்டு. இது சாப்பிட்றது நல்ல உடம்புக்கும் ஹெல்த்தியானது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. எல்லோரும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது கடலைக்கறி, அதே போல் இதுக்கு பருப்பு, பப்படம், கிழங்கு எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். சர்க்கரை போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.
நீங்கள் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி kerala வில் சாப்பிட்டீங்களா, அந்த டேஸ்ட் இருக்கா?
அதே அதை விட டேஸ்ட் நல்லா இருக்கு.
நம்ம வந்து KOZAH PUTTU with kadalai சாப்பிட்ருப்போம். அந்த கொலா புட்டுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரையும் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்குலாம் வந்து நம்ம அக்கா பையன் கூட இங்கே இருக்காரு, அவருக்கு அவருக்காக தான் வந்து இதை நம்ம மேக் பண்ணோம். அதாவது கடலைக்கறியே நமக்கு ஓகே, அவனை கூட்டுறதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணோம். லைட்டாக சாப்பிட்டு பார்த்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நம்மளும் ஒரு ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக பார்க்குறோம். நல்லா பாருங்க, கரும்பு சர்க்கரையோட நல்லா பிணைஞ்சு புட்டை சாப்பிட்டோம்னா ம் ஆமாம், நாங்கள் பார்க்கலாம் பாருங்க. ம் வெறித்தமாக டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. அந்த கடலைக்கறி, அதாவது சுண்டல் குழம்பா சாப்பிட்டா அது வந்து ஒரு செம்ம டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா காரமாகவும் அந்த ஆனியனோட ஸ்பைசி அந்த எல்லாமே மசாலாலாம் போட்டு சாப்பிடும்போது அது செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி சக்கரை போட்டு சாப்பிடும்போது அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுவுமே செம்ம பெட்ரு. காரமாக இருந்தது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம நார்மலாக எப்பயும் போல சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிறது வந்து இந்த மாதிரி இனிப்பில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம வந்து எப்படி நம்ம பாட்டி வந்து செஞ்சு காமிச்சாங்க அப்படிங்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் குழா புட்டு செஞ்சுருப்பீங்க. அந்த குழா புட்டு மேக்கர் நீங்கள் வந்து அந்த குழா புட்டு மேக்கர் இல்லைன்னா எப்படி செய்யறது அந்த மாதிரி நிறைய யோசிச்சிருப்பீங்க. உதிரி புட்டு செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி உதிரியாக வந்து அந்த இட்லி சட்டியில் போட்டு, ஆனால் டம்ளாரையும் வச்சு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ காமிக்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் செஞ்சு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நம்ம தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ பண்ணியிருக்கோம். இதில் யாராவது நல்லா இன்னும் பெட்டராக பண்ணணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஓகே சூப்பராக பண்ணுறேன்னா நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய் பை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Bye bye bye.